LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கை ஏற்றி வழிபட்டால் நீங்கள் மனதில் நினைத்த வேண்டுதல்கள் எதுவாகினும் அது உடனே நிறைவேறும் என்பது தெய்வ வாக்காக இருந்து வருகிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி வரையிலான காலகட்டத்தை குறிக்கிறது. இக்காலகட்டத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி அதீதமானதாக இருக்கும். அதுபோல விளக்கு ஏற்றும் பொழுது முதலில் வாசற்படியில் ஏற்றிவிட்டு பின்பு பூஜை அறையில் ஏற்ற வேண்டுமா? ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா? எப்படி விளக்கு ஏற்றுவது? குளித்துவிட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டுமா? விளக்கு ஏற்றிவிட்டு பின்பு தூங்கலாமா? இது போன்ற பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது சம்பந்தமான ஏகப்பட்ட கேள்விகள் உங்களிடம் இருக்கும். அதற்கான விடையாகத்தான் இந்த வீடியோ இருக்கப் போகிறது. வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு ஏற்றும் பொழுது குளித்து இருக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. சாதாரணமாக எழுந்ததும் பல் துலக்கி முகம், கை, கால் போன்றவற்றை கழுவிவிட்டு பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்றலாம். ஆனால் பெண்கள் மாதவிடாய் காலகட்டங்களில் இதுபோல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதை தவிர்ப்பது நல்லது. அதுபோல் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு அருகில் படுத்து இருக்கும் நபர்களும் இல்லறத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களும் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் விளக்கு ஏற்றக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா என்ற சந்தேகம் இருக்கும். தாராளமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆண்கள் எழுந்து விளக்கு ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் சிறப்பான பலன்கள் உண்டு. செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். நீங்கள் செய்யும், அதாவது தொழில் செய்யும் இடங்களில் இதுபோல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் இன்னும் அதிக லாபம் பெறலாம். அதுபோல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கு ஏற்றுபவர்கள் கட்டாயம் வாசல் தெளித்து கோலம் போட்ட பின்புதான் விளக்கு ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுபவர்கள் முதலில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றிவிட்டு பின்பு பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்ற வேண்டும். முக்கோடி 30 தேவர்களும் அகிலமாளும் தெய்வங்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூமியில் உலா வருவதாக ஐதீகம் உண்டு. எனவே வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றி வைத்ததால் அவர்கள் நம் வீட்டிற்குள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அதன் பின்பு பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கு விளக்கு ஏற்றி வைக்கலாம். இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கு ஏற்றிவிட்டு பின்பு மறுபடியும் தூங்கலாமா என்கின்ற சந்தேகமும் பலருக்கும் எழும். தேவர்களும் தெய்வங்களும் உங்களை ஆசிர்வதிக்கும் பொழுது உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று வாழ்த்துவார்கள். அந்த சமயத்தில் நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் அப்படியே உங்கள் வாழ்க்கை அமையட்டும் என்று கூறிவிடுவார்கள். அனைத்து தெய்வர்களும் தெய்வங்களும் ஆசீர்வாதம் நமக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும் பொழுதுதான் இத்தகைய வரம் கிடைக்கிறது என்பதை தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்தார்கள். வாழ்க்கையில் பெரிய இடத்திற்கு சென்ற பல சாதனையாளர்களின் கதையை கேட்டால் அவர்கள் அதிகாலையிலே எழும் பழக்கமுடையவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆரம்பத்தில் சிரமமாக இருந்தாலும் போக போக உங்களுக்கு அதுவே பழகிவிடும். 10 நாள் இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்து உங்கள் அன்றாட வேலைகளை செய்து பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.